வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த ரெண்டு குட்டீஸ்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்ன என்ன பேர்?
வராகி.
வராகி. கொண்டையில் என்ன பூ? என்ன பூ வச்சிருக்கிறீங்க தலையில? ஆ,
அரிஸ்பன்.
அலஸ்பேன் போட்டிருக்கிறீங்களோ? யார் வாங்கி தந்தது?
அம்மா.
அம்மா வாங்கி தந்தவா. சரி, உங்களோட அம்மாக்கு என்ன பேர்?
சௌமியா.
அப்பாக்கு
வினோத்.
என்ன செய்யறாரு உங்களுடைய அப்பா?
வேலை செய்கிற.
வேலை செய்யறாரு. அம்மா
சமைக்கிறா.
சமைக்கிறா. அம்மா அப்பா வேலைக்கு போறேல? அம்மா வேலைக்கு போறவாவா போறேலையா?
போறவ.
போறவா. அப்பா
அப்பா திங்கக்கிழமை போறவ.
திங்கக்கிழமை போறவர். சரி, வராகி விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பா அம்மா.
ம்
அம்மா அம்மா.
ம் சரி, பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5.
நர்சரிக்கு என்ன பேர்?
Muthamizh pre school.
Muthamizh pre ஸ்கூல்ல படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
Karthika.
Karthika miss அன்னு கூப்பிடுறீங்களோ டீச்சர்னு கூப்பிடுறீங்களோ?
டீச்சர்.
டீச்சர்னு கூப்பிடுறீங்க. அச்சா உங்களோட கார்த்திகா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்தவா? வராகி யார் யார் படிப்பிக்கிறது பிள்ளைக்கு?
சியாமலா மிஸ்ஸும் தீபா மிஸ்ஸும்.
படிப்பிக்கிறவையோ? சரி, என்னென்ன படிப்பிச்சவை பிள்ளைக்கு?
தெரியா.
தெரியா பாட்டு, கதை, பொயம் எல்லாமே சொல்லி தரது பிள்ளைக்கு? ஆ சரி, எப்ப தெரியான்னு சொன்னா பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
தீபா மிஸ். இன்ஜினியர்.
ஒடிங்கப்பா, அப்ப உங்களோட குட்டி இன்ஜினியர் வேற போறீங்களே என்ன? நாங்க பெருமை என்னன்னு கூப்பிடணும் வராகிய? இன்ஜினியர் வராகி வாரா அப்படின்னு சொல்லணும் என்ன? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை.
தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பரும் சீனியம்.
அது என்னடா இது, சம்பலும் சீனியும் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்ற நீங்களோ? ஆ, சம்பல் உரைச்சா பேலன்ஸ் பண்றதுக்கு சீனி. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோம்மா, காக்கா பாட்டு. ம், பாடுங்க.
மொண்டு காட்டிலே தாகத்தினால் தவிச்சது. வீட்டு பக்கம் வந்தது, தண்ணீர் செடியை கண்டது. எட்டி எட்டி பார்த்தது, எட்டவில்லை. ஆகையால் சிறிய சிறிய கற்களை பொறுக்கி பொறுக்கி போட்டது. தண்ணீர் மேலே வந்ததும் தாகம் தீர குடிச்சது. சந்தோஷமாய் பறந்தது, சந்தோஷமாய் பறந்தது.
ஓகே, யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்திருக்கிறேன்.
கலை விழாவில்.
கலை விழாவில பாடினீங்களோ? வேற என்ன செய்து நீங்க கலை விழாவில?
டான்ஸ் ஆடினா.
டான்ஸ் ஆடினீங்களோ? சரி, என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினீங்க?
ஆலே கண்ணா.
நீங்க கண்ணனோ அல்ல ராதையோ?
ஆயே கண்ணா.
ஆய கண்ணாக்கோ. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு டான்ஸ்?
டீச்சர்.
எல்லாமே டீச்சர் தான் சொல்லி தரவா என்ன?
காத்தியா டீச்சர்.
காத்தியா டீச்சர் சொல்லி தந்தவா. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத்த நாங்கள் இணைந்திருக்கிறோம். வராகி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். வராகி, எனக்கு அடுத்த பொயம் சொல்றீங்களா வராகி? சொல்லுங்க பாப்போம்.
எந்த பையன்?
எந்த பொயம் சொல்ல பிள்ளைக்கு பிடிக்கும்?
Mummy and daddy.
Mummy and daddy நிறைய பிடிக்குமா உங்களுக்கு மம்மி அண்ட் டேடிய? சரி சொல்லுங்க பாப்போம்.
Mommy and daddy, I love you. Come to me when I call you. Give me a kiss when I ask you. Mommy and daddy, I love you.
Okay, நிறைய பிடிக்கும் உங்களுக்கு அம்மாவையும் அப்பாவையும். எவ்வளவு பிடிக்கும்?
நிறையா.
நிறைய பிடிக்கும். சரி, அப்ப இன்ஜினியரா வந்து என்ன வேண்டி குடிக்க போறீங்க உங்களோட அம்மாக்கும் அப்பாக்கும்?
தெரியா.
தெரியாதோ? நிறைய பிடிக்குமெண்டா நிறைய வேண்டி கொடுக்கணும் தான் அவைக்கு. என்ன கேட்டாலுமே நீங்க வாங்கி கொடுக்கணும். கொடுப்பீங்களோ? உங்களுக்கு என்ன கேட்டாலுமே யார் வாங்கி தரதை விட்ட?
அப்பம்மா.
அப்பம்மாவோ? அப்பம்மா என்னல வாங்கி தந்திருக்கிறா? என்ன வாங்கி தந்தவா அப்பம்மா?
நேசாதுர.
வா வா. வேற பிள்ளை இருந்து படிக்கிறதுக்காக மேச கதிரையெல்லாம் அப்பம்மா வாங்கி தந்திருக்கிறா என்ன? அப்ப அப்பம்மாக்கு தான் நாங்க நிறைய வேண்டி கொடுக்கணும் போல இன்ஜினியரா வந்த உடனே. என்ன பேர் உங்களோட அப்பம்மாக்கு?
Devi.
சற்குணதேவிக்கு நாங்க நிறைய வேண்டி கொடுப்போம் என்ன? சரி, ஓகே. இப்ப இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க.
Brush, brush, brush your teeth, brush it every day. Father, mom, brother, sister, brush it every day. Wash, wash, wash your face, wash it every day. Father, mother, brother, sister, wash it every day.
Home, home, home your hair, home it every day. Father, mother, brother, sister, home it every day. Eat, eat, eat your fruit, eat it every day. Father, mother, brother, sister, eat it every day. Drink, drink, drink your milk, drink it every day. Father, mother, brother, brother, sister, drink it every day.
Thank you. அப்படியே படிச்சு படிச்சு நாங்கள் அங்காலெல்லாம் பார்க்க துவங்கிட்டோமே. ஆ சரி, அப்பா அம்மா மாப்பிள்ளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறேன்?
பார்க்குக்கு,
வேற?
கொழும்புக்கு,
வேற? கொழும்புல போயிட்டு என்ன பார்த்து நீங்க?
அத்தைண்ட கொழும்புக்கு.
அத்தைண்ட கொழம்புக்கு? அச்சோ, அத்தையெல்லாம் குழம்பு வச்சிருக்கிறாங்க உங்களோட அத்தை. சரி, அத்தைண்ட கொழம்புக்கு போய் என்ன பார்த்த நீங்க?
விளையாட்டு ஜாமான்,
சரி, அத்தை என்ன வாங்கி தந்தவா உங்களுக்கு?
Colour pencil,
ஆ, பிள்ளை கலர் அடிக்க பிடிக்குமோ? நிறைய கலர் அடிக்க பிடிக்குமோ? டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
கலர் அடிக்க.
கலர் அடிக்க. என்னென்ன படத்துக்கு கலர் அடிப்பீங்க வடிவா? என்னென்ன படத்துக்கு?
யூனிகார்ன்.
ஓகே, யூனிகார்னுக்கு அடிப்பீங்களா? ஆப்பிள் மாம்பழத்துக்கெல்லாம் அடிக்க மாட்டீங்களோ? இல்லை, அப்போ உங்களுக்கு யூனிகார்ன் தான் நிறைய பிடிக்கும் போல. அப்படியோ? வராகி. சரி, இன்னொரு போயம் சொல்லுங்க பாப்பா எனக்கு.
I see the moon and moon sees me. God bless the moon and God bless me.
Thank you, thank you. சரி, அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
இல்லை, இல்லை,
அப்பம்மாக்கு? ஒருத்தருக்கும் ஒரு வேலையும் செய்து கொடுக்குறே இல்லையோ? ஏன் யாரும் மட்டும் கேட்குறே இல்லையோ பிள்ளைகிட்ட?
இல்லை.
இல்லை, நானும் செய்து கொடுக்க மாட்டேன், அவையும் என்னிட்ட கேட்குறீங்களா? என்ன வராகி? சரி, ஓகே. இப்போ அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க வராகி எனக்கு? ஒரே யோசனை எங்களுக்கு, நாங்கள் என்ன செய்வோம் அடுத்ததா அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன செய்ய போறீங்க?
I
ah
see
ah speech பண்ண போறீங்களோ? ஆ சொல்லுங்க.
My pet. My pet is a dog. Its name is Puppy. It is brown in color and has four legs and can beautiful ears. I love my pet very much. Thank you.
Varahi, உங்களோட மைப்பேட் என்ன?
My pet எனக்கு good morning all of you.
Good morning all of you. பாட்டு பாட போறீங்களா? இங்கிலீஷ் பாட்டு. அப்ப
My pet walk.
My bed அவாக்கோ? ஓ, நீங்க இப்ப my bed சொன்னீங்களே எனக்கு. ஆ சரி, ஓகே. வராகி, அடுத்து என்ன சொல்ல போறீங்க எனக்கு? தேவ சொல்லுங்க பாப்போம்.
தேவதி வசுதேவ் விட்ட செல்வமே வளராதி நங்களால ஆவதோடு காண வந்த மருள் புரிவாயே.
ஓகே, யார் சொல்லி தந்தது இது?
டீச்சர்.
எல்லாமே டீச்சர் தானோ? அப்போ உங்களோட அம்மா என்ன சொல்?
கார்த்தியா மிஸ்.
காத்தியா மிஸ். சரி, அம்மா என்ன சொல்லி தந்தவா?
தெரியா.
தெரியாதோ? வீட்டு குழப்படியோ வராகி? ஓ, குழப்படியா? 3 ஃப்ரெண்டோ அவா?
எனக்கு 3 ஃப்ரெண்ட் இருக்கு.
3 ஃப்ரெண்டோ? சொல்லுங்க அப்பா 3 பேர்ட்ட பேரு.
தயஸ்விதாவும் ஹரணியும் ஆதிராவும்.
ஓகே, அப்ப இவா உங்களோட ஃப்ரெண்ட் தான். அப்ப உங்களோட மற்ற 2 ஃப்ரெண்டும்?
ஹரணியும் தய அவ ஆதிராவும்.
கருணியும் ஆதிராவும் அங்க.
ஹரணி என் ஸ்கூலுக்கு வரவா, ஆதிரா டான்ஸ் கிளாஸுக்கு வரவா.
ஓ, அப்ப நீங்க டான்ஸ் கிளாஸ்க்கெல்லாம் போற நீங்க. என்னென்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க?
தேவாதி பசுக்கு.
வேற கண்ணன் பாட்டுக்கும் ஆடுவீங்க. ஆ
சிறுத்தாடி மார்பாய்க்கு.
சரி, யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
இவாவோட.
அவாவோட. 2 பேரும் சேர்ந்து என்ன குழப்படி செய்வீங்க?
நான் என்ன நிமிஷம் நிப்பாட்டி போட்டேன்.
ஏன்?
வேற டியூஷனுக்கு போறேன்னா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வராகி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. வராகிக்கு என்ன கலர் பிடிக்கும்?
சிவப்பு கலர்.
ஏன் அப்ப நீங்க வெள்ளை கலர்ல வந்த நீங்க? யாருக்கு வெள்ளை கலர் பிடிக்கும்?
தம்பிக்கு.
தம்பிக்கு. அப்ப வராகிக்கு தம்பி இருக்குதோ? சொல்லல எங்களுக்கு தம்பி இருக்குன்னு. தம்பிக்கு என்ன பேர்?
கரிசரன்.
கரிசரன். எத்தனை வயசு உங்களோட தம்பிக்கு?
3.
3 வயசு. உங்களுக்கு 5 வயசு. சரி, ஓகே. தம்பிக்கு என்ன பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க வராகி?
பாட்டு சொல்லி கொடுக்குறேவ.
அப்ப என்ன சொல்லி கொடுக்குற நீங்க தம்பிக்கு?
அம்மா சொல்லி கொடுக்குறவா.
ஓகே, அக்காண்டா என்ன செய்யணும் தம்பிக்கு? பாடம்.
எனக்கு என்ன அக்கா இருக்கு.
ம், இன்னொரு அக்கா இருக்கிறாவோ?
இன்னொரு அக்கா.
அக்காவுக்கு என்ன பேர்?
அவாக்கு பேர் ரிஹம்பவி.
அவ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
11ஆம் ஆண்டு.
11ஆம் ஆண்டு படிக்கிறாவோ? பெரிய அக்காவோ வராகிக்கு? சரி, ஓகே. அம்மா என்ன சொல்லி கொடுக்குறவா தம்பிக்கு?
அம்மா ஸ்பீச் சொல்லி கொடுக்குறவா.
யாருக்கு, தம்பிக்கோ? வேறு அப்ப உங்களுக்கு என்ன சொல்லி தந்தவா?
Welcome speech.
Okay, சொல்லி தந்தவாவா அம்மா? ஓகே, நான் கதை சொல்லுவேன் வராகி, சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு புறாவும் எறும்பும் இருந்தது. அந்த எறும்பு ஒரு மரத்துக்கு மேல ஊந்து வந்தது. அப்ப அது தவறி கீழே விழுந்துட்டது.
ம். தவறி எங்க கீழே விழுந்தது?
குளத்துக்குள்ள.
குளத்துக்குள்ள விழுந்தா என்ன செய்வோம்? குளத்துக்குள்ள நாங்க விழுந்தா ஆ அம்மா எங்களை காப்பாற்றுங்கோன்னு கத்துவோம். அப்படி எறும்பு என்ன செய்ததாம்?
எறும்பு என்ன செய்ய வந்து ஒன்று மரத்துக்கு மேல ஒன்று புறா இருந்தது.
ம்.
அந்த புறா ஒன்று ஒன்று வாயால் சொண்டால் ஒன்று இலைய அந்த குளத்துக்கு போட்டது.
ம். ம். போட எறும்பு என்ன செய்தது?
போட எறும்பு எறும்பு மேலே ஏறி வந்துட்டு.
ம்.
அப்போ வந்து ஒரு வேடன் ஒன்று வந்த. அந்த வேடன் ஒரு அம்பு வச்சிருந்தவர். அப்போ அந்த புறாவுக்கு
ம். அம்பால வந்து புறாவை வந்து கொலை செய்யறதுக்காக குறி பார்க்கிறாராம்.
குறி குறி பார்க்குற
ம். ம்.
அது குறி பார்க்கிறவரும் பார்த்துட்டு அவன் காலில் கடிச்சவர்.
கடிக்க வேடன் என்ன செய்தவர்? நீங்க எறும்பு கடிச்சா என்ன செய்வீங்க?
அவர்
ஆ, எறும்பு கடிச்சிருக்குதோ வராகிக்கு? ஓ, அப்ப எறும்பு கடிக்காதால உங்களுக்கு அது வலி தெரியல என்ன? எறும்பு கடிச்சோன்னே வேடன் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி
ஆடினாரு.
கத்துற. கத்தைக்கு என்ன செய்யும் புறா? என்னடா சத்தங்க கண்டு திரும்பி பார்த்தோன்னே புறா பறந்து போயிடும். அப்ப அதே நேரம் வேடன் அம்பும் குறி தவறி போயிடும். என்ன அதுல இருந்து புறாவும் எறும்பும் என்ன நல்ல நண்பர்களா இருந்துச்சுனமா. இப்ப நாங்களும் என்ன செய்யணும்? ஆபத்துல உதவணும். என்ன எறும்பு உதவினபடியா தான் புறாவை வந்து எறும்பு காப்பாற்றி இருக்கு. சரியோ? அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் உதவி செய்யணும். சரியோ வராகி? சரி, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வராகி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
தஜஸ்விதா.
தஜஸ்விதாண்ட அப்பாக்கு என்ன பேர்?
குவதாசன்.
அம்மாக்கு?
அனுஷா.
அனுஷா என்ன செய்யறா?
சமைக்கிறா.
சமைக்கிறா. அப்பா?
வேலை செய்கிற.
வேலை செய்யறவர். எங்க வேலைக்கு போறவர் என்ன தெரியுமோ? எங்க?
கடைக்கு.
கடைக்கு போறவரோ? சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா, அப்பா, அண்ணா, அம்மம்மா, தம்பி, கணேஷ்.
சரி, அண்ணாக்கு என்ன பேர்?
இல்ல, கணேசன் தங்கச்சியும்.
சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
கனிஷிதா.
சரி, இந்த தம்பிக்கு?
கணேஷ்.
சரி, அண்ணாக்கு?
சரத்.
சரத். சரி, ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5 வயசு.
நர்சரிக்கு என்ன பேர்?
முத்தமிழ் முன்பொழி.
ஓகே. டீச்சருக்கு? Teacher
Karthiya teacher.
Ah.
Rashmi teacher.
Okay.
Ramya miss.
Okay. சரி, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு? குருவி ஒன்று பாடுங்க.
குருவியொன்று மரத்திலே கூடுவோம் கூடுவோம் கட்டிலே அருமை குஞ்சு மூன்றையும் அல் வளர்த்து வந்தது. நித்தம் நித்தம் குருவியும் நீண்ட தூரம் சென்றிடும். கொத்திவ உடலை குஞ்சு தின்ன கொடுத்திடும். இறைவன் அந்த சிறகினான் எழுந்து பறக்க பழகுவேன். இச்சயம் தேடி தின்னலாம் என்று குருவி சொன்னது. நன்று நன்று நாங்களும் இன்றே பழக்க பழகுவேன். இறையன் தேடி தின்னலாம் என்று குருவி சொன்னது.
ம்.
நன்று
நன்று நன்று நான்காலும்
நன்று நன்று
இன்றே பறக்க பழகுவோம்.
இன்றே பழக்க பழகுவோம். அன்று கூட்டில் இருந்தது ஆபத்தொண்டு வந்தது. நன்று நன்று நாங்களும் இன்றே பழக்க பழகுவே.
ஆபத்தொன்று வந்தது.
ஆபத்தொண்டு வந்தது.
எங்கிரு
எங்கிருந்தோ வந்தவன் ஏறி ஒருவன் மரத்திலே அங்கு கூட்டில் இருந்தது. ஆபத்தொண்டு வந்தது.
சிறகிருந்தும் பறக்கவே
சிறகெறிந்த பறக்கவே
தெரிந்திடாமல் விழித்திடும்.
தெரிந்திடாம விழுத்திடும் அருமை குஞ்சு
என்ன அப்படியே?
அவனது அவனது அதனிங்காரினது
அருமை குஞ்சு அவனது கூட்டில் வாடலானது.
வாழானது. அருமை என்னை ஒழித்தது அதனிங்காரின் ஒழித்தது.
அருமை அன்னை உரைத்தது. ஓகே, அப்ப நாங்களும் என்ன செய்யணும்? அம்மா சொல்ல கேட்கணும். என்ன 3 குஞ்சுல 2 குஞ்சு என்ன செய்யறது? அம்மாண்ட சொல்ல கேட்டு அம்மாவோட போயிட்டுது சாப்பிட. இவருக்கு என்ன பஞ்சி சோம்பல், நான் நாளை பறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்படியும் எனக்கு சாப்பாடு கொண்டு வருவான்னுட்டு அவர் என்ன செய்யறார்? அந்த கூட்டுக்குள்ள இருந்துருவார். ஆனா அந்த நேரம் பார்த்தா யார் வாரது குஞ்சை பிடிக்கிறதுக்கு? பேடன் வந்து குஞ்சை பிடிச்சு கொண்டு போய் தண்டை கூட்டில் அடைச்சிடுவார். அதுக்கு பிறகு அது என்ன கூண்டு கிளியா தான் இருக்கணும், வெளியில பறந்து தெரியலாது. இப்ப நாங்களும் அம்மா சொல்றதை செய்தோம்னு சொன்னா நல்ல பிள்ளையா வரலாம். உங்களுக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டரா வரணும். அப்ப இப்பவே அம்மா சொல்றது எல்லாம் நாங்க கேட்கணும். என்ன அம்மா சொல்றது டீச்சர் சொல்றது எல்லாத்தையும் நாங்க கேட்டு படிக்கணும். சரியோ? ஓகே, எனக்கு இப்ப என்ன கதை சொல்ல போறீங்க?
சிங்கமும் எலியும்.
சொல்லுங்க பாப்போம்.
ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்ததா. அப்ப ஒரு காட்டு
சிங்கம் இருந்ததாம். சரி, சுண்டலி வந்து என்ன செய்ததாம்?
வெள்ளைய
இல்லை, காட்டுல வந்து சிங்கம் நல்லா உறங்கி கொண்டு இருந்ததாம். அதாவது நல்லா நித்திரை கொண்டு கொண்டு இருந்ததாம். நல்லா குரட்டையெல்லாம் விட்டு சிங்கம் வந்து நித்திரை கொள்ள எலி என்ன செய்ததாம்? அதுல வந்து ஏறி விளையாடினதாம். ஒருக்கா ஏறி விளையாடவும் சிங்கம் பேசாம இருந்தான். ரெண்டாம் தரம் ஏறி விளையாடவும் சிங்கம் பேசாம இருந்தான். மூன்றாம் தரம் என்ன செய்தது சிங்கம்? இறுக்கி பிடிச்சிட்டு எலிய பிடிச்சிட்டு என்ன செய்ததாம்? ஓ, நான் உன்னை வந்து நசிச்சு கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சிங்கத்துக்கு தன்னை நித்திரையை குழப்பிட்டேன்னு சொல்லி கோவம். அப்ப அதுக்கு எலி என்ன சொன்னதாம்? சிங்கராசா சிங்கராசா என்ன கொல்லாதேங்கோ, நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படி என்று சொன்னதாம். அதுக்கு பிறகு சிங்கத்துக்கு என்ன உதவி செய்ததாம்? சொல்லுங்க நீங்க தான். சிங்கத்துக்கு யார் வேலை போட்டது?
வேடர்.
வேடர்.
அப்ப போட்ட உடனே சிங்கம் என்ன செய்யுது? அந்த வலைக்குள்ள ஓ அப்ப என்ன செய்யுது?
போக நினைக்கிறேன்.
கர்ஜிக்குது. கர்ஜிக்க சுண்டலி என்ன செய்யுது? ஓடி போய் வலைய
வலைய போட்டுட்டு கடிக்குது.
கடிக்குது. கடிச்சு சிங்கத்தை வந்து வெளியில மீட்டெடுக்குது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? சின்னாக்கள் சொல்லி எடை போடக்கூடாது. சரியோ? ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
வலிச்சு போடு. அண்ணா வந்து ஓடி திரியுது.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்க நினைத்திருக்கிறோம். தஜஸ்விதா, என்ன சாப்பாடு பிள்ளைக்கு பிடிக்கும்?
தோசை.
தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பளோட.
சம்பலோட சாப்பிடுவீங்க. வீட்டையா தோசை சுடுறது?
அம்மா.
அம்மா. அப்ப நீங்க தோசையம்மா தோசை பாட்டு பாடுமா பிள்ளைக்கு? பாடி கேட்டுங்க பாப்போம்.
தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை.
உளுத்த மாவும்
உளுத்த மாவும்
அரிசி மாவும்
அரிசி மாவும்
கலந்து செய்த
கலந்து செய்த தோசை.
தோசை. அப்பாக்கு எத்தனை?
அப்பாக்கு 4. 4. இந்த
ஆ
10.
ஆ உங்களுடைய அப்பாவுக்கு 10. ஓகே. அம்மாக்கு?
அம்மாக்கு 2.
2. மற்ற யார் யாரை கொடுக்க போறீங்க?
அம்மாவாக்கு.
அம்மம்மாக்கு எத்தனை?
அம்மா கொண்டு.
1. அப்ப உங்களுக்கு?
4.
4. அம்மம்மா பாவம், அம்மம்மா கொண்டு உங்களுக்கு 4. என்ன? தயஸ்விதா, அழகான பழனி மலை ஆண்டவா பாடுங்க பாப்போம்.
அழகான பழனி மலையா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா வெள்ளி மயிலாதவே.
நாதனே பாவடி வேலனே.
இரண்டு பேரும் அப்படியே வெள்ளி மயில் வாகனி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு கொண்டிருக்கணும் என்ன? சரி, ஓகே. நாங்க வந்து முருகன் வந்த அப்புறம் மிச்ச பாட்டை பாடுவோம். சரியே? பிள்ளைக்கு எந்த கடவுள் பிடிக்கும்?
சிவனும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் பிள்ளையாரும் முருகனும்.
ஓகே, எல்லா கடவுளையும் பிள்ளைக்கு பிடிக்குது என்ன? சரி, ஓகே. இப்போ பயம் சொல்றீங்களோ என்ன?
My mom.
சொல்லுங்க.
My mom. My mom is pretty. My mom is sweet. My mom is kind. My mom is the best mom you ever will meet.
Okay, நாங்கள் வந்து அம்மாவை பற்றி அழகா இங்கிலீஷ்ல என்ன செய்திருக்கிறோம்? பேச்சு பேசியிருக்கிறோம் என்ன? சரி, அண்ணா என்ன சொல்லித்தாரவன் பிள்ளைக்கு?
அண்ணா என்ன பேசு.
பேச்சு சொல்லி தந்தவர் என்ன பேச்சு சொல்லி தந்தவர்? ஆ?
நர்சரியில் போகிறேன்.
நர்சரியிலையோ? இப்போ நீங்க நர்சரி தானே படிக்கிறீங்க? என்ன பேச்சுக்கு சொல்லி தந்தவர் அண்ணா? ம், இந்த ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.